நான் எல்லா சமயங்களின் வேதங்களையும் முறையாக படித்தவன். இஸ்லாம் சொல்கிறது நண்பர்களே, தர்மம் என்றால் என்ன? இல்லாதவன் பசியை இருப்பவன் தீர்க்க வேண்டும் என்று இஸ்லாம் பேசுகிறது. 40 ரூபாய் உன் சொத்து என்றால் ஒரு ரூபாயை அதில் எந்த வகையிலும் உனக்கு அறிமுகம் இல்லாத ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் நீ தந்துவிடு என்று கட்டளையிடுகிறது. சரி, காசு இருப்பவன் கொடுப்பான், காசு இருப்பவன் கொடுக்கிறான், தர்மம் செய்கிறான், புண்ணியம் பெறுகிறான், சொர்க்கம் அடைகிறான். காசே இல்லாமற் போனால் அவன் எப்படி சொர்க்கம் சேருவது? அவன் எப்படி அல்லாஹ்வின் கருணையை அடைவது? அதற்கு இஸ்லாம் சொல்கிறது, வயது முதிர்ந்த ஒருவன் சுமக்க முடியாமல் ஒரு மூட்டையை சுமந்து கொண்டு செல்வதை நீ பார்த்தால் அந்த மூட்டையை சிறிது நேரம் உன் முதுகில் சுமந்து அவனை இளைப்பாறச் செய்தால் அது கூட ஒரு தர்மம் தான். சரி, மூட்டை சுமக்கக்கூடிய அளவுக்கு என் உடலில் வலி இல்லை, வலிமை இல்லை, அப்படியானால் நான் எப்படி புண்ணியம் தேடுவது? பட்டியல் போடுகிற இஸ்லாம் இறுதியில் சொல்கிறது, எவையெல்லாம் தர்மம் என்று சொல்லுகிற இஸ்லாம் ஒரு இடத்தில் அழகாக சொன்னது, உன் இனிய சொல்லே ஒரு உயர்ந்த தர்மம் தான். இதை எல்லாரும் செய்ய முடியுமே, இனிய சொல்லே ஒரு உயர்ந்த தர்மம் தான் என்று பேசுகிறது. ஒவ்வொரு சொல்லும் ஒரு தர்மம். வார்த்தையை நாம் பார்த்து பயன்படுத்த வேண்டும். இதை வள்ளுவனும் தானே சொல்லி இருக்கிறான், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொன்னான். நண்பர்களே, நாம் கேட்கிறோம், படிக்கிறோம், எந்த பாதிப்பும் உருவாகவில்லை.
ஊடகங்களால் மறைக்கப்படும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளவும்.